Hi dears, welcome back to channel. எல்லாருமே வெயிட் பண்ணுற ஒரு முக்கியமான விஷயம், ஸோ கவுன்சிலிங்க்கான டேட் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, ரேங்க் லிஸ்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, ஸோ நம்ம கவுன்சிலிங் எப்படி அட்டன் பண்ணணும், ஸோ யாருக்கெல்லாம் சீட் கிடைக்கும், ஸோ இந்த மாதிரி தான் எல்லாருமே திங்க் பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, ஸோ உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் நீங்கள் எப்படி செக் பண்ணணும், ஸோ எப்போ கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஸோ இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி ரேங்க் லிஸ்ட் வந்து செக் பண்ணணும், ஸோ நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்களா இல்லையான்னு எப்படி பார்க்குறது, ஸோ இதை பற்றி ஒரு கிளியரான ஐடியா கிடைக்கும். ஸோ நம்மளோட சேனலை இதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மருத்துவம் மற்றும் துணை மருத்துவம் சார்ந்த எந்த ஒரு கோர்சஸ் அண்ட் எந்த ஒரு கவுன்சிலிங் அட்டன் பண்ணாலும் செலெக்ஷன் கமிட்டியோட வெப்சைட் தான் நீங்கள் அட்டன் பண்ணணும். ஸோ அதோட வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் கமெண்ட்ல கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோவில் இருக்க மாதிரி பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதர்வைஸ் உங்களுக்கு தெரியலன்னா கூகுளில் செலெக்ஷன் கமிட்டின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்து இமேஜஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து செலெக்ஷன் கமிட்டியை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ்ன்னு சொல்லி ஸோ ஒரு பேஜஸ் வீடியோவில் இருக்க மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து PG means higher courses and UG, BMC இந்த மாதிரி மூணு லிஸ்ட் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் பிஎம்சின்னு கிளிக் பண்ணுங்க. PMC means paramedical degree courses. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ அதுக்கு கீழே வந்து அண்டர் வந்து paramedical degree courses, nursing for women and paramedical certificate and diploma and post BSc. So இந்த மாதிரி எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ அதில் நீங்கள் பேராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ் இருக்கிறத வந்து கிளிக் பண்ணீங்கன்னா செகண்ட் பேஜஸ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜஸ் பொறுத்தளவு கரண்டாக வந்து பேராமெடிக்கல் இருக்கக்கூடிய பிஎஸ்சி கோர்சஸில் ஸோ என்ன ப்ராசஸ் இருக்குன்னு சொல்லி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது அப்ளிகேஷன் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ராஸ்பெக்டஸ் எப்போ அப்ளை பண்ணணும், எந்த மாதிரி ஸோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒன்ஸ் வந்து ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆனதுமே இந்த பேஜஸில் ஸோ உங்களுக்கான லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு ஸோ செலக்டட் லிஸ்ட் எல்லாமே இருக்கும். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். ஸோ உங்களுக்கான லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த வீடியோவில் இருக்க மாதிரி பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க அண்ட் அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிருப்பீங்க. ஸோ அதுக்கான ஜெராக்ஸ் காப்பி உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ அதில் அப்ளிகேஷன் நம்பர் வந்திருக்கும். ஸோ அந்த நம்பரும் ஸோ இங்கே உங்களுடைய நம்பர் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எப்படி வந்து உங்களுக்கு வந்து 12th result, 10th result நீங்கள் பார்த்துருப்பீங்களோ அதே மாதிரி தான். ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இதில் இருந்தால் நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்கன்னு சொல்லி மீனிங். அண்ட் உங்களுடைய நேம் கரெக்டாக இருக்கா, அண்ட் உங்களுடைய கம்யூனிட்டி, உங்களுடைய cut off range and last பொறுத்தளவு கம்யூனிட்டி வைஸாக உங்களோட ரேங்க் வந்து எந்த ரேங்கில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பிசிஎம் கேட்டகரினா அந்த பிசிஎம்ல நீங்கள் எத்தனாவது லிஸ்ட்டில் இருக்கீங்க, உங்கள் ரேங்க் வந்து எந்த ரேங்கில் இருக்குது, இது எல்லாமே வந்து லாஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அண்ட் இந்த லிஸ்ட்ல யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியும். ஸோ எல்லாருமே கவலைப்பட வேணாம். Because வந்து கட் ஆஃப் ரேஞ்ச் கம்மியாக இருந்தாலும் இதில் வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களோட கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து ஸோ 200 to till 80, 70 இருந்தாலும் ஸோ இந்த வீடியோவில் இருக்க மாதிரி தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து லாஸ்ட் இயருக்கான ப்ரூஃப். ஸோ இந்த இயர் பொறுத்தளவு மோஸ்ட்லி வந்து 65,000க்கு மேலேயே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ காம்படிஷன் பொறுத்தளவு ஹெவியாகவே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு எல்லாருமே கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஸோ நெக்ஸ்ட் வந்து கவுன்சிலிங்க்கான டேட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி செக் பண்ணணும், எப்போ நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும், இது எல்லாமே நம்மளுடைய சேனலை வந்து அப்டேட் பண்ணு. ஸோ எல்லாருமே பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கான டேட் வந்து, அதாவது ரேங்க் லிஸ்ட்டுக்கான டேட் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ தொடர்ந்து பேராமெடிக்கல் பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for watching. Keep supporting me. Thank you.